இந்திய பொருளாதாரம் வளரும் போது மின்சாரம் மற்றும் எரிபொருளோட தேவை அதிகமா இருக்கு. இந்த சூழ்நிலையில கச்சா எண்ணெயோட இறக்குமதியை குறைக்கவும் அதே சமயம் என்விரான்மெண்ட்டுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத மாதிரி கரண்ட்டை உற்பத்தி பண்ணவும் மாநில அளவிலும் நாடு அளவிலும் கொள்கைகள் வகுக்கப்பட்டிருக்குங்க. என்விரான்மெண்ட்டுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில ரினியூவபிள் கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்றதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் கவனம் செலுத்தினதன் விளைவா தமிழ்நாட்டுக்கு புதிய மகுடம் கிடைச்சிருக்குங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்ட தரவுகளின்படி கடந்த ஏப்ரல் மாதத்தின் நிலவரப்படி தமிழ்நாடோட மொத்த ரினியூவபிள் சோர்ஸ்னால எடுக்கப்பட்ட கரண்ட் 22,161 மெகாவாட்ஸா உயர்ந்திருக்கு. முதல்ல ரினியூவபிள் கரண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரினியூவபிள் கரண்ட்ங்கிறது இயற்கை வளங்களை பயன்படுத்தி என்விரான்மெண்ட்டுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாம உருவாக்கக்கூடிய கரண்ட். இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ரினியூவபிள் கரண்ட்டை உற்பத்தி பண்றதுல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல ராஜஸ்தானும் இரண்டாவது இடத்துல குஜராத்தும் இருக்குங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் இடையிலான வித்தியாசம் 500 மெகாவாட்ஸ். ஆனா தமிழ்நாட்டுக்கும் குஜராத்துக்குமான வித்தியாசம் 5000 மெகாவாட்ஸா இருக்குங்க. தமிழ்நாடு கவர்மெண்டின் ரினியூவபிள் கரண்டோட பட்டியலின் ஆதாரத்தை பார்க்கலாம் வாங்க. விண்மில் மூலியமா 10,608 மெகாவாட்ஸையும், பயோ பவர் மூலியமா 1048 மெகாவாட்ஸையும், சோலார் பவர் மூலியமா 8332 மெகாவாட்ஸையும், ஹைட்ரோ பவர் மூலியமா 2301 மெகாவாட்ஸையும் உற்பத்தி பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இதன் விளைவா தமிழ்நாடு தன்னோட மின்சார தேவையில ஒரு பகுதியை இந்த ரினியூவபிள் கரண்ட் மூலமா பூர்த்தி செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த ரினியூவபிள் கரண்ட்டை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துற விதமா பல ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். மேலும் இந்த வருஷம் பவர் கட் குறைவா கொண்ட மாநில பட்டியல்ல தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ டெய்லியும் தெரிஞ்சுக்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.